எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது M B A in health care management அப்படிங்கிற படிப்பை பத்தி தான். இதுதான் முதல் தடவையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா கிடைக்கும். M B A in health care management அப்படிங்கிற இந்த படிப்பு முழுக்க முழுக்க ஹெல்த் கேர் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்தை பத்தின படிப்பு தான். இந்த படிப்போட மெயின் மோட்டிவ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ப்ரொஃபஷனல்ஸை ரெடி பண்ணி அனுப்புறது தான் இந்த கோர்ஸோட மெயின் மோட்டிவ். இது ஒரு போஸ்ட் கிராஜுவேட் கோர்ஸ். இந்த கோர்ஸோட டியூரேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா எம்பிஏ அப்படின்றது பொதுவாகவே ரெண்டு வருஷத்துக்கான கோர்ஸ் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த கோர்ஸ்க்கான அட்மிஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்ட்ரன்ஸ் பேஸ்ட், அதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதி பாஸ் பண்ணி தான் இந்த கோர்ஸுக்கு நீங்க அட்மிஷன் வாங்க முடியும். இந்த கோர்ஸோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா C A T, M A T, X A T, G M A T, C M A T இதெல்லாம் தான் மெயினா இந்த கோர்ஸ்க்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ். இந்த கோர்ஸ்ல என்ட்ரன்ஸை விட அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ற ஒரு விஷயம், அதாவது நீங்க இந்த கோர்ஸ்க்குள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாமை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா பர்சனல் இன்டர்வியூ, குரூப் டிஸ்கஷன், இந்த மாதிரி ஜிடி, இந்த மாதிரி பர்சனலா நம்ம கிட்ட பேசி நம்ம ஸ்கில்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது தான் இந்த கோர்ஸ்க்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப். இந்த கோர்ஸ் நீங்க படிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன எலிஜிபிலிட்டி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா நீங்க எந்த யூஜி டிகிரி வேணாலும் படிச்சிருக்கலாம். அதாவது பேச்சுலேட் பேச்சுலரேட் டிகிரி நீங்க என்ன வேணாலும் படிச்சிருக்கலாம். ஆனா மூணு வருஷம் நீங்க உங்களோட மார்க்ஸோட அக்ரிகேட் எடுத்து பார்க்கும்போது ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேல மார்க்ஸ் இருந்தாலே இந்த கோர்ஸ்க்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாமை நீங்க எழுதுறதுக்கு எலிஜிபிள். இந்த கோர்ஸை படிச்ச ஒரு கேண்டிடேட்க்கு எந்த மாதிரியான ஸ்கோப் இருக்கு, எந்த மாதிரியான இண்டஸ்ட்ரீஸ்லாம் உங்களுக்கு ஸ்கோப் இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி டைமென்ஷனல் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு different different health care service செக்டர்ஸ்ல. Health care service sectors சார்ந்த எல்லா துறைகள்லையுமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம டே பை டே இந்த படிப்புக்கான ஸ்கோப்ஸ் வந்து கூடிக்கிட்டே போகுது அப்படின்னு தான் சொல்லணும். M B A in health care management அப்படிங்கிற இந்த கோர்ஸை படிச்ச ஒரு கேண்டிடேட்க்கு எந்த மாதிரியான ஜாப் பொசிஷன்ஸ்லாம் கிடைக்கும், எந்த மாதிரியான ஜாப்ஸ்லாம் உங்களை அப்பாயிண்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆகலாம், ஹெல்த் கேர் மேனேஜர் ஆகலாம், ஹாஸ்பிட்டல் சிஎஃப்ஓ, சிஇஓ, இந்த மாதிரி சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாம ஃபார்மசிட்டிக்கல் ப்ரொடக்ஷன் மேனேஜர், அப்புறம் மெடிக்கல் ப்ராக்டிஸ் மேனேஜர்னு சூப்பரான மெடிக்கல் ஃபீல்டில் உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் காத்துட்ருக்கு.
M B A in health care management அப்படிங்கிற இந்த கோர்ஸை படித்த ஒரு கேண்டிடேட்டை எந்த மாதிரியான ரெக்ரூட்டர்ஸ்லாம் ரெக்ரூட் பண்ணுறாங்க? உங்களுக்கான டாப் ரெக்ரூட்டர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா Cipla, Apollo Life, Wipro, G E health care, Cadila health care, இந்த மாதிரியான மெடிக்கல் சார்ந்த நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய ரெக்ரூட்டர்ஸ் உங்களை ரெக்ரூட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இந்த கோர்ஸை படிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ஸ்கில்ஸ் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷனை பற்றின நாலேஜ் உங்களுக்கு இருக்க வேண்டியது அவசியம். நான் முதல்ல சொன்ன மாதிரியே என்ட்ரன்ஸ் எக்ஸாமை விட பர்சனல் டிஸ்கஷன், அதுக்கப்புறம் குரூப் டிஸ்கஷன், இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் அதிகமான கான்சன்ட்ரேஷன் இந்த என்ட்ரன்ஸ்க்கு கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன், அப்புறம் வந்து நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இது மா இது சார்ந்த கொஷின்ஸ் தான் உங்களுக்கு குரூப் டிஸ்கஷன்லலாம் கேட்கப்படும். ஸோ இந்த கோர்ஸை படித்த ஒரு கேண்டிடேட்டுக்கு எந்த மாதிரியான சேலரி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃப்ரெஷராக ஜாயின் பண்ணும்போதே உங்களுக்கு ரெண்டு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரைக்கும் ஒரு வருஷம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஜாப் பொசிஷனுக்கு வந்து ரெடி ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சு லட்சம் வரைக்கும் ஒரு வருஷம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த கோர்ஸை எந்த மாதிரியான கேண்டிடேட் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஹெல்த் கேர் ஓரியன்ட் ப்ரொஃபஷன் மேலே அதிக இன்ட்ரெஸ்டும் ஈடுபாடும் இருக்கு அப்படின்னா இந்த கோர்ஸை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாம். M B A in health care management அப்படிங்கிற இந்த படிப்பை ரெண்டு வருஷம் நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கான நாலு செமிஸ்டர்ல இருக்கிற மெயின் சப்ஜெக்ட்ஸ் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, introduction to hospital management, hospital planning and administration, hospital records management, principles of hospital management, hospital related laws, hospital information system, hospital hazard manager, hospital planning, financial of health services, pharmaceutical management, இந்த மாதிரியான சப்ஜெக்ட்ஸ் தான் நீங்கள் மெயினாக படிக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ உங்களுக்கு M B A in health care management அப்படிங்கிற இந்த படிப்பை எந்த காலேஜில் படித்தா உங்களுக்கு நல்ல ஸ்கோப் இருக்கும் அப்படின்ற சந்தேகங்கள்லாம் வந்தால் கீழே ஹெல்ப்லைன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்கள உங்களோட சந்தேகங்கள் எல்லாம் அவங்க தீர்த்து வைப்பாங்க. இந்த கோர்ஸ் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எந்த காலேஜில் எந்த கோர்ஸ் அட்மிஷன் வேணும்னாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எந்த மாதிரியான படிப்புகள்லாம் இருக்கு அப்படின்ற நாலேஜை அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க.
என்ன மெடிக்கல் கோர்ஸ் ஃபீஸ் ரொம்ப கம்மியாக இருக்க காலேஜில் சேர்ந்துட்டேன்டி.
நன்றி.
யார் சித்தி விட்டாங்க?
அது நம்ம SAI INFO MEDIAவை காண்டாக்ட் பண்ணால் அவங்களே அங்கே இருக்க ஸ்டாஃப் நம்பர் கொடுத்துருவாங்க.
SAI INFO MEDIAவை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது?
கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்க. Nine three six one zero two seven one three two.
Nine zero eight zero nine double two zero four nine.